Hi my dear friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு மெயில் அனுப்ப தெரிஞ்சிருந்தாலே போதும், உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மட்டுமே 500 ரூபாய்க்கு மேலே இன்கம் எடுக்க முடியும். ஒரு மெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் பே பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு மட்டுமே ஒரு 10-15 மெயில் அனுப்புனாலே போதும், உங்களால் ஆவரேஜாக 500-600 ரூபாய்க்கு மேலே அதில் வந்து சம்பாதிக்க முடியும். இதை பற்றின நாலேஜ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஆன்லைனில் நீங்கள் வந்து இன்கம் எடுக்கணும், Online Job பண்ணணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து எஜுகேஷன் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு கிடையாது. உங்களுடைய ஸ்கில், உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனித்திறன்கள் வந்து இருந்தாலே போதும். இதில் வந்து நல்லா வந்து இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணலாம். எங்கேயுமே வெளியில் போயிட்டு நம்ம கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம சேனலில் மோஸ்ட்லி நிறைய ஆன்லைன் ஜாப்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம். நிறைய ப்ரைவேட் கம்பெனிலேருந்து வரக்கூடிய direct HR recruitment work from home ஜாப்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி நீங்கள் இன்கம் எடுக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் ட்ரஸ்டடான வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃபைன். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் டாபிக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சில டாபிக்ஸ்லாம் நான் ஆட் பண்ணி நம்மளுடைய டெலிகிராம் அஃபீஷியல் சேனல்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். அது நிறைய பேர் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ஃபியூச்சரில் அடுத்தடுத்த மந்த் அடுத்தடுத்த டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோஸ்லாம் நான் வந்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். ஃப்ரீலான்சர் பார்த்தீங்கன்னா ஃபுல் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே நான் லட்சக்கணக்கில் இன்கம் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் மார்க்கெட்டிங், சிபிஏ மார்க்கெட்டிங் இருக்குது, வெப்சைட் வயா ஏர்னிங்ஸு, online mini ஜாப்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சில ஜாப்ஸ்லாம் தனியாக இருக்குது. பிரிண்ட் ஆன் டிமாண்டு, இந்த கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. யூடியூப், AdSense, bloggers, அதுக்கப்புறம் mobile data entry, ad clicking earnings, இந்த மாதிரி மல்டிபிள் கோர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு நம்ம சேனல் வந்து ஆட் பண்ண போகிறேன். இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா Internet Cafe ஷார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் பேசிக்கான ஒரு சில அப்டேட்டு, சின்ன சின்ன ஒரு ஷார்ட் வீடியோஸ்லாம் உங்களுக்கு அதில் பண்ணுறேன். அதுக்கான லிங்க்ஸ் வந்து வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். இந்த சேனல் எப்படி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்களோ, ஆதரிக்கிறீங்களோ, இதே மாதிரி அந்த சேனலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்கம் வந்து எடுக்கிற மாதிரியான ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டினா உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி வாங்க இன்றைக்கி நம்ம டாபிக் போகலாம். ஓகே my dear friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டோடைய பேர் herculist.com. இந்த வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டை ஃபுல்லாக நம்ம வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு இதில் எப்படி வந்து சைன் அப் பண்ணுறது, ஏன்னா ரெஜிஸ்டர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஒரு $5 வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே அந்த $5 வந்து கிளைம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக இந்த வெப்சைட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2,12,136 மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் சர்வேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒர்க் பண்ணி இன்கம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து சொல்லப்படுறாங்க. அதையும் உங்களால் பார்க்க முடியும். இந்த வெப்சைட்க்கான அஃபீஷியல் லிங்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேருந்து ஃபஸ்ட்டு லிங்க்கில் நான் பின் பண்ணியிருக்கேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 20 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இது வந்து என்ன வெப்சைட் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது வந்து ஹை டிராஃபிக் நடக்கும். அதாவது இமெயில் மார்க்கெட்டிங், இந்த வெப் மார்க்கெட்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சூப்பராக பண்ணுவாங்க. பட் இந்த இடத்துல நீங்கள் வந்து மார்க்கெட் பண்ணணுமா, சேல்ஸ் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கட்டாயமாக கிடையாதுன்னு தான் நான் சொல்வேன். ஓகேங்களா? ஒரு ஃபோனை மட்டுமே வச்சு எந்த ஒரு அமௌண்ட்டும் இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. யாரையும் ரெஃபர் பண்ணணுமா, யாரையும் இன்வைட் பண்ணணுமா, அந்த விஷயங்களே கிடையாது. ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மணி ஏர்ன் பண்ண முடியும். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், ஆன்லைனில் வந்து இன்கம் எடுக்கணும், நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு படிப்பு திறமை, எஜுகேஷன் நாலேஜ் வந்து இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய தனித்திறன்கள் ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஒரு ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கில் இருக்கும், ஒரு திறன்கள் இருக்கும். அதை வெளிக்கொண்டு வாங்க இந்த இடத்துல. ஓகேங்களா? அதான் நான் அந்த இடத்துல சொல்கிறேன். இமெயில் வெப் மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 100% சேஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ரியல் டிராஃபிக் வந்து இந்த இடத்துல நடக்கும். யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு பிளாகர், வேர்ட்பிரஸ் வெப்சைட்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிராஃபிக் நடக்கல அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுடைய வெப்சைட் லிங்கை கனெக்ட் பண்ணி விடுங்க. ஒரு நாளைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 பீப்புள்ஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெப்சைட்டுக்குள்ளே வந்து டிராஃபிக் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல் டூல்ஸை யூஸ் பண்ணி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டூல்ஸில் உங்களுக்கு வந்து சிசி, ப்ரோக்ராமிங், ஜாவா இதெல்லாமே தெரியணுங்கிற அவசியமே கிடையாது. எந்த ஒரு நாலேஜுமே உங்களுக்கு தேவை கிடையாது. ஓகேங்களா? ஏர்ன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டடு. 24 ஹவர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வந்து பண்ணுறாங்க, பெய்ட் பண்ணுறாங்க. 50% வரைக்கும் உங்களுக்கு அஃபிலியேட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் நிறைய நெட்வொர்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பில்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின நாலேஜ் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நம்ம வந்து அட்வர்டைசிங் பண்ண போகிறோம். எப்படி பண்ணணும் அட்வர்டைசிங், நீங்கள் வந்து ஒரு அட்வர்டைசர் ஆகுறது அப்ப எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல சொல்ல போகிறேன். தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து தயவுசெய்து இன்ஃபார்ம் பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மட்டும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணணும். இந்த கிரியேட் அக்கௌண்ட் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் வந்து என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மூணாவது ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. Where did you heard about use, இந்த வெப்சைட்டை உங்களுக்கு வந்து யார் சொன்னா சொல்லி நீங்கள் வந்து இதில் வந்து இன்கம் ஒர்க் பண்ண வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து சோசியல் மீடியான்னு கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து யூடியூப் அப்படிங்கிறத போட்டு முடிஞ்சால் நம்ம சேனல் பேர் கூட ஆட் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல யூசர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய பேர் பக்கத்தில் உங்களோட டேட் ஆஃப் பர்த் இல்லை மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. ஸ்மால் லெட்டர் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கேரக்டர்லாம் பார்த்துக்கோங்க. நோ ஸ்பெஷல் கேரக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் லெவல், லோயர் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், லெட்டர்ஸ் இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்கள் பேர் வந்து கணேஷ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டர் வச்சுக்கோங்க. கணேஷ் ஹேஷ் இல்லை ஸ்டாரு இந்த மாதிரி சிம்பிள் போட்டு அட்டு போட்டு இல்லை வந்து கமா ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கோங்க. ஸ்பெஷல் கேரக்டர் போட்டு பக்கத்தில் உங்களுடைய ஃபோன் நம்பர் கூட போட்டுக்கோங்க, தப்பு கிடையாது. இதே பாஸ்வேர்டு வந்து இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரீஎன்டர் பாஸ்வேர்டில் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் இமெயில் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த வெப்சைட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது அப்டேட் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த மெயிலில் நாங்கள் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மெயில் ஐடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த டிக் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனபிள் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல மெயில் ஐடி உங்களுடைய மெயில் ஐடி என்டர் பண்ணிவிட்டு ரெண்டு டிக் பாக்ஸையும் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டேர்ம்ஸ் அண்ட் சர்வீஸ்ன்னு இருக்கும். இது உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து படித்து பாருங்கள். சில பேர் நிறைய பேர் இதை படித்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ இதை பற்றி நான் ஃபுல்லாக சொன்னேன் அப்படின்னா வீடியோஸ் வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே படித்து பார்த்து முடிச்சதுக்கப்புறம் I not a robot அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு கிரியேட் அக்கௌண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க.
ஓகே my dear friends, எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து கோல்டு ப்ரோன்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயம் கொடுப்பாங்க, அப்டேட் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் அதை வந்து பண்ண வேண்டாம். இப்படி பண்ணாலும் உங்களுக்கு ஹை ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஃப்ரீ அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பிளான் உங்களுக்கு வந்து text, email, web, advertisementing, submit 100 members வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா 500 கேரக்டர்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன் 25% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட்டாக வந்து மெம்பர்ஷிப்பில் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 20 செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்ஃப் டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Welcome போனஸாகவே உங்களுக்கு வந்து $5 வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே படித்து பார்த்ததுக்கப்புறம் அந்த இடத்துல கண்டினியூ ஃப்ரீ அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து கூட்டு போகும். ஓகே my dear friends, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்ம ஒரு அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ இதில் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். இந்த இடத்துல சப்மிட் இமெயில் வெப் ஆடுன்னு இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து ஒரு மெயில் பண்ண போகிறீங்க. மெயிலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடியை ஓப்பன் பண்ணி பண்ண போகிறது கிடையாது. இதில் வந்து இப்போ கரண்ட்லி எவ்ரி டே வந்து பார்த்தீங்கன்னா 2,12,000க்கு மேற்பட்ட நபர்கள் வந்து இதில் கரண்ட்டாக ஒர்க் பண்ணி இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லப்படுறாங்க. ஓகேங்களா? இன்னொரு வெப்சைட்டையும் நான் உங்களுக்கு வந்து லான்ச் பண்ண போகிறேன், சொல்ல போகிறேன். இப்போ வந்து ஆல்ரெடி எல்லாருக்குமே இந்த google.com அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு பெஸ்ட்டு சர்ச் இன்ஜின் சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சர்ச் பண்ணணும், சென்னை போகணும் அப்படின்னா வழி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கூகுள் சர்ச் பண்ணுவீங்க. ஒரு பஸ் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு redbus.com அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஒரு வெப்சைட் தான் வந்து பார்த்தீங்கன்னா Entireweb அப்படிங்கிற இந்த வெப்சைட்டை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வெப்சைட்க்கான லிங்க்ஸுமே நான் வீடியோக்கு கீழே ரெண்டாவது லிங்காக கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இந்த இடத்துல இருக்கும். இதுலையுமே நீங்கள் என்ன சர்ச் பண்ணாலும் உங்களுக்கு கொண்டாந்து நிற்கும் முன்னாடி. ஓகேங்களா? அதே மாதிரி தான் இந்த இடத்துல ப்ரொமோட் அவர் ப்ராடக்ட்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். நீங்கள் வந்து ப்ராடக்ட்டை பற்றி எதுவுமே நீங்கள் வந்து கிளிக் பண்ண போகிறது கிடையாது. இதில் வந்து ஒரு கிளிக்கு எவ்ரி கிளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து $0.20 வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட்டு அவங்க வந்து கிளிக் மட்டும் பண்ணாலே போதும். அந்த கிளிக் வந்து யாராவது பண்ண வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த வெப்சைட்டே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க, ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பீப்புள்ஸ். ஏன்னா இது வந்து ஃபாரின் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வெப்சைட்டும் இருக்கிறதுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு பீப்புள் மட்டும் பார்க்க மாட்டாங்க, வேர்ல்டு ஃபுல்லாக வந்து பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் எந்த மூலையிலேருந்து வேணாலும் ஓகே இந்த ஒர்க்கை பண்ணலாம். ஒரு ஃபோன் மட்டும் இருந்தாலே போதும், இதில் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த இடத்துல கிரியேட் அக்கௌண்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டை அந்த நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த வெப்சைட்டை அப்படியே வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணி இதை வந்து நீங்கள் கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து பாருங்கள், பேசிக்காக உங்கள் பேர், உங்களுடைய லாஸ்ட் நேமு, உங்களுடைய ட்ராக்கிங் ஐடி, உங்களுடைய மெயில் ஐடி எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய கம்பெனி URLs, உங்களுக்கு மெயில், உங்களுக்கு ஒரு வெப்சைட் இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேமெண்ட் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பேபால் அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா தான் இதில் வந்து இன்கம் வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? அதனால் எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பப்ளிஷர் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ப்ரைவேட்டான்னு கேட்குறாங்க, எல்லாமே வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. உங்களுடைய பேபால் அட்ரஸ் எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் சைன் அப் அப்படிங்கிற கிளிக் பண்ணி உள்ளே வந்து என்ட்ரி ஆயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஃபுல் ஃபில் பண்ணி சைன் அப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி welcome பண்ணுவாங்க. உங்களுடைய மெயிலுக்கு வந்து நீங்கள் எந்த மெயில் கொடுத்தீங்களோ அந்த மெயிலுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸ் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மெயிலில் கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய டேஷ்போர்டு எல்லாமே வந்து ஓப்பன் ஆகும்.
ஓகே my dear friends, இப்போ Entireweb அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் சைன் அப் பண்ணி டேஷ்போர்டுக்கு எல்லாமே பக்காவாக வந்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணிடுங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கமிஷன்ஸ் வந்து எவ்வளோ வந்திருக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்களால் வந்து பார்க்க முடியும். கிளிக் இம்ப்ரெஷன், ரீஃபண்டு, உங்களுக்கு எவ்வளோ டிராஃபிக் வந்திருக்கு, எந்த கண்ட்ரிலேருந்து வந்திருக்கு, யார் பார்த்துருக்காங்க, ஜென்ஸ் எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, எத்தனை ஏஜ் லிமிட்லேயே பார்த்துருக்காங்க, எல்லாமே உங்களால் வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பண்ண போகிறது ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஜென்ரல் your affiliate link, இந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காப்பி பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான். லேப்டாப் இருந்துச்சு அப்படின்னா 5 நிமிஷம் பண்ணக்கூடிய வேலையை ஒரே நிமிஷத்தில் பண்ணிடலாம். மொபைல் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் பண்ணக்கூடிய வேலையை ஒரு 5 மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். லேப்டாப்பு கம்ப்யூட்டரில் உள்ள விஷயம் அப்படியே மொபைல் ஃபோனில் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து லேப்டாப் இல்லையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வேண்டாம். இப்போ அந்த லிங்க் அப்படியே காப்பி பண்ணிவிட்டு நம்மளுடைய அந்த ஃபஸ்ட்டு லிங்க்கை நம்ம வந்து வெப்சைட்டை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலையா, இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துருங்க. herculist அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டு இந்த இடத்துல சப்மிட் இமெயில் வெப் ஆட் அப்படிங்கிறத இந்த இடத்துல கிளிக் here அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இந்த இடத்துல கூட்டு போகும். இந்த இடத்துல கன்ஃபார்ம் சப்மிட் இமெயில் ஐடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா. ஓகேங்களா? ஓகே my dear friends, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடியில் போயிட்டு ஸ்பேம் அப்படிங்கிற டாப்பிக்கில் அந்த ஃபோல்டர் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெயில் வந்து பண்ணியிருப்பாங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல claim your free joining bonus அப்படிங்கிற அதை கிளிக் பண்ணி உங்களுடைய போனஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிளைம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த இடத்துல மெம்பர்ஸ் அப்படிங்கிறத இருக்கும், இதில் வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய டேஷ்போர்டுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களோட இன்டர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் herculist அப்படிங்கிற வெப்சைட்டில். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்ம இந்த வெப்சைட்டுக்கு வந்துடுங்க. Entireweb அப்படிங்கிற வெப்சைட்டில் கண்டிப்பாக உங்களுடைய லிங்க் வந்து காப்பி பண்ணிடணும் இல்லையா? இந்த ரெஃபர் லிங்க்கை, உங்களுடைய அஃபிலியேட் லிங்க் இது. இந்த லிங்க் அப்படியே வந்து இந்த இடத்துல வந்து காப்பி பண்ணணும். ஓகேங்களா? காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல சப்மிட் இமெயில் வெப் ஆட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டில் கமெண்ட் இருந்துருங்க. அந்த சப்மிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிளிக்ஸ் வந்து உங்களுக்கு நடக்கும். பெர் கிளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா $0.20 வந்து இவங்க வந்து பே பண்ணுறாங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாலெட்டில் வந்து ஆட் ஆகிட்டே வரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டை ஈஸியாகவே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பேபால் மூலியமாக நீங்கள் விட்ரால் பண்ணி எடுத்துக்கிற முடியும். இதுதான் உங்களுக்கு ஆப்ஷன். இதுலேயே உங்களுக்கு எவ்வளோ கிளிக்ஸ் நடந்திருக்கு எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்க்க முடியும். எவ்வளோ இது நடந்திருக்கு, ரேட்டிங்ஸ் நடந்திருக்கு, எவ்வளோ ப்ரொமோஷன் நடந்திருக்கு, எல்லாமே உங்களால் வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த கமெண்ட் செக்ஷனில் பிலோவில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை என்கிட்ட ஏதாவது நீங்கள் பர்சனலாக பேசணும் அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் போயிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய கொஸ்டினுக்கான ஆன்சர் கண்டிப்பாக நான் வந்து கொடுக்குறேன். மோஸ்ட்லி இது பார்த்தீங்கன்னா நைட்டு 10 o'clock மேலே தான் ஃப்ரீயாக இருப்பேன். இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே 10 o'clock கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் வரும். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இது வரைக்கும் நம்ம ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற டெலிகிராம் பக்கத்தில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அங்கே போய்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஒரு மொபைல் ஃபோனை மட்டுமே யூஸ் பண்ணி உங்களால் இன்கம் எடுக்க முடியும் அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக முடியும். இதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இதில் இன்கம் எடுத்து அவங்களுடைய பேமெண்ட் ப்ரூஃப்லாம் இதில் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த குரூப்பு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ரன் பண்ணி சூப்பராக இன்கம் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த குரூப்பை ரன் பண்ணுறது முழுக்க முழுக்க நாங்கள் தான். இந்த குரூப்பில் கிட்டத்தட்ட ஒரு 3200 பீப்புள்ஸ் கிட்ட உள்ளே இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள்.
புதுசாக உள்ளே வரக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டு, பேன் கார்டெலாம் இல்லை அப்படின்னா நாங்களே உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய இன்கம் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும், கையில் அமௌண்ட் கிடைக்காது, பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். அந்த அமௌண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் மூலியமாக நீங்கள் கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். All the best. இந்த வீடியோஸில் உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ இருக்குது, டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு Work From Home ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். Thank you.